ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வேலை பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி மரம் ஏற்ற வந்திருக்கோம். என்ன மரம்னா வேப்ப மரம். மரம்னா வெட்டி முடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணோம்னா ஏற்ற தான் போகிறோம். எல்லாமே பெரும் மரம் தான். எப்படியும் ஒரு ஆள் கட்டி பிடிக்கலாம், அவ்வளோ பெருசு. இல்லை வேம்பு சைஸு வீட்டுக்கு உருப்படிக்காக இருக்கிற மாதிரி இப்போ அவங்களுக்கு பார்ட்டிக்கு ஏற்றி கொடுக்குறதுக்காக இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த மரம் தான். எப்படியும் ஒரு 20 அடி நீளம் இருந்துச்சு. அதை 7 ஏழாக டிவைட் பண்ணி போட்டிருக்கோம் ஒரு நிலைக்கு ஆகிற மாதிரி. அதை முறித்து இன்றைக்கி ஏற்ற போகிறோம். ஏற்ற போகிறோம்னா பெரும் மரம் தான். எப்படியும் ஒரு மரம் ஒரு 2 எண்ணு வரும் எல்லாமே சைஸு எல்லாம் சேர்த்து. அதை வந்து இன்றைக்கி 2-3 பேர் தான் ஏற்ற போகிறோம். எப்படின்னா வண்டியில் கட்டி நிமித்தி ஏற்ற போகிறோம். நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இந்த மரத்தை எப்படி ஏற்றுறோம்னு உங்களுக்கே புரியும். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு நாங்கள் பார்க்குற வேலை பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
தூக்கி எரிஞ்சிடணும்.
ஓடி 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 ஓடி.
வச்சிருவா வச்சிருவா. ஏய் செல்லு எடுத்துட்டு போடா. ஏய் நீ விட்டு போட, நான் புடிச்சிருக்கேன். லைட் இருக்கட்டும். விட்டு விட்டு.
இங்க போடு, இங்க போடு.
ஆன் பண்ணி வாடா வாடா. தள்ளாதீங்க ஐயா. சரக்கு போட்டியலா? ஆ வா. சாப்பிடுங்க ஏன் போறீங்க? அப்புறம்
யாரு கலப்பு? நானா? என்ன வரலையே?
போகும்போது ரொம்ப ஒட்டுக்கு வந்தா போய் எப்படி தள்ளுவீங்க?
அப்படியே ரைட்டா வச்சுக்கிறேன். அதை சாப்பிடணும். மயக்கத்தை தூக்கி அடிக்குது. அதுக்கு நான் 5 மணிக்கு சாப்பிடல.
ம்.
எட்டு போங்க.
எங்க எடுத்துக்கோனா அங்கே இங்கே ரெண்டு வாரத்தில் இருக்கு.
வர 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 அது முன்னாடி போகாம இருக்கும்.
லேசா புடி.
ஓடாதா?
மண்ணா இருக்கு அடி. அவ்வளவுதான் ஓட்டுறேன்.
ஏய், அங்கிட்டு பரட்டுடா.
விட்டானா கேக்குறேன்.
அதை பரட்டு, டேய், அதை ஒரு இழுத்துடுறா. ம்,
ஏ மாட்ட முடியுமா?
மட்ட முடியும், அப்பதான் முடிக்க ஏத்தலாம்.